இயக்குனர் RV உதயகுமாரோட இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth Meena நடிச்சு 1993ல ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட்டான ஒரு படம் தான் எஜமான் திரைப்படம். இந்த படத்தில் வில்லன் கேரக்டரில் நெப்போலியன் நடிச்சிருப்பாரு. இவர் சமீபத்தில் எஜமான் படத்தில் தான் வில்லனா நடிச்சது ரஜினிக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காருங்க. அதை பற்றி டீட்டெயிலாக இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெப்போலியன் 1980-90 காலகட்டங்களில் வில்லன் மற்றும் ஹீரோவா பல படத்தில் நடிச்சிருக்காரு. புதுநெல்லு புதுநாத்து அப்படிங்கிற படத்தின் மூலமாக தான் அவர் வில்லனா அறிமுகமாயிருந்தாலுமே தொடர்ந்து ஒரு சில படங்களில் வில்லனாவே நடிச்சிட்டு பிற்காலத்தில் தான் அவர் ஹீரோவாகவே மாறினார். எஜமான் படத்தில் வல்லவராயன் கேரக்டரில் நடிச்சிருப்பாரு. இந்த படத்தில் அவர் பேசின ஒரு டைலாக் ரொம்பவே ஃபேமஸுங்க. அது என்ன டைலாக் அப்படின்னா, கல்யாண வீடாக இருந்தால் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும், இலவு வீடாக இருந்தால் நான் தான் பணமாக இருக்கணும், எந்த இடமா இருந்தாலுமே மாலையும் மரியாதையும் எனக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிற டைலாக் தான் அது. மீனா குழந்தை பெற்றுக்க கூடாது அப்படின்னு மருந்து கொடுக்குற அளவுக்கு கொடூரமான ஒரு வில்லனா தான் அந்த படத்தில் நடிச்சிருப்பாரு. இந்த படம் அவருக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தாலுமே கூட இவரோட சொந்த வாழ்க்கையிலையும் பிரச்சனையை கொடுத்துருக்குங்க. அதை பற்றி கடைசியாக பார்க்கலாம். முதல்ல இந்த படத்தில் நடிச்சது ஏன் ரஜினிக்கு பிடிக்கல அப்படின்னு அவர் சொன்னார் அப்படிங்கிறத பார்க்கலாம். எஜமான் படத்தோட கதையை ரஜினி கேட்டதுமே இதில் வில்லனா யார் நடிக்க போறாரு அப்படின்னு தான் முதல்ல கேட்டிருக்காரு. நெப்போலியன் அப்படின்னு சொல்லவே அவர் இப்போ தான் வளர்ந்துட்டு வர நடிகராக இருக்கிறாரு, அவரை போய் இந்த கேரக்டரை நடிக்க வச்சா அவ்வளவு நல்லா இருக்குமான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது ஒரு அழுத்தமான கேரக்டர் ப்ளஸ் ரஜினியை விட வயது முதிர்ந்த ஒரு கேரக்டர். ஆனால் நெப்போலியன் தன்னை விட சின்ன வயசு, ஸோ அவர் நடித்தா சரியாக வருமோ வராதோ அப்படின்னு சொல்லி ராதாரவி மாதிரியான ஒரு சீனியரான பிரபலமான நடிகரை நடிக்க வச்சலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் டைரக்டர் ரஜினியை கன்வின்ஸ் பண்ணி கண்டிப்பாக இந்த ரோல் நெப்போலியனுக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லி அதுக்கு உதாரணமாக எம்ஜிஆர் விட நம்பியார் வயசில் குறைவானவர் தான், ஆனால் படத்தில் எம்ஜிஆருக்கு அண்ணனாவும் மாமாவாவும் பல படங்களில் நம்பியார் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் ஒரு இளமையான தோற்றம் இருந்தால் அதுவும் நமக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லவே வேற வழி இல்லாமல் ரஜினியும் ஓகே சொல்லி கடைசியாக ரஜினி டப்பிங் பேசிட்டு அந்த படத்தை ஃபுல்லாக பார்த்துட்டு நெப்போலியனுக்கு கால் பண்ணி இந்த படத்தில் என்னை விட உங்களுக்கு தான் நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பதிலுக்கு நெப்போலியனும், சார் நீங்கள் பெரிய ஹீரோ, உங்களுக்கு இந்த படம் இல்லைனாலுமே இன்னொரு படத்தில் மதிப்பு கூடிடும், ஆனால் எனக்கு இந்த படத்தின் மூலமாக தான் ஒரு அங்கீகாரமே கிடைக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதுபோலவே எஜமான் படம் அவருக்கு ஒரு பெரிய அளவில் பேர் வாங்கி கொடுத்துருக்கு அப்படின்னு நெப்போலியன் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த படத்தால் அப்படி என்ன அவருக்கு நிஜ வாழ்க்கையில் பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் தான் நெப்போலியனுக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவரோட மனைவியான சுதாவை அந்த டைமில் பொண்ணு பார்க்கறதுக்காக போகும்போது அவரோட அப்பா கிட்ட மாப்பிள்ளை யாரு அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. அப்போ நெப்போலியன் தான் மாப்பிள்ளை, சினிமாவில் கூட நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி எஜமான் படத்தை பற்றி சொல்லியிருக்காருங்க. உடனே அவருக்கு கருவில் இருக்கிற குழந்தைய கூட அழைச்சிருக்காரு, அவரை போய் நான் கல்யாணமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க அப்பா சினிமா வேற நிஜ வாழ்க்கை வேற, நிஜத்தில் அவர் அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி புரிய வச்சிருக்காருங்க. இதை நெப்போலியனே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காருங்க. அந்த காலத்துலலாம் சினிமாவில் ஹீரோ அப்படின்னா நிஜத்துலையும் ஹீரோ, சினிமாவில் வில்லனாக இருந்தால் நிஜத்துலையும் வில்லன் அப்படின்னு நினைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு படி மேலே போய் அது நெப்போலியன் வாழ்க்கையில் அவரோட கல்யாணத்துக்கே ஆப்பு வைக்கிற அளவுக்கு பார்த்துருக்கு அப்படிங்கிறத நினைக்கிறக்கே ஆச்சரியமாக தாங்க இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி இந்த மாதிரி சினிமா சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.